ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, குடும்ப பெண்கள் சிக்கனமாக இருப்பது எப்படி அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். நமக்கு தேவையான பொருட்களை மட்டுமே வாங்குறது வந்து சிக்கனம்ங்க. தேவையில்லாத பொருட்களை வாங்குறது அனாவசியம். இந்த மாதிரி நம்ம சிக்கனமாக இருக்கிறது மூலிமா நம்மளோட வாழ்க்கை தரம் உயரும். ஒரு நாலஞ்சு வருஷத்தில் இதோட ரிசல்ட்டை பார்ப்பீங்க. ஃபஸ்ட்டு நம்ம கிச்சன்லேருந்தே நம்மளோட சிக்கனத்தை ஆரம்பிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் மளிகை சாமான் பார்த்தீங்கன்னா மந்த்லியாக இல்லைன்னா டூ மந்த் ஒன்ஸ் வந்து நீங்கள் டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் வாங்குங்க. எங்கள் வீட்டு சைடு பார்த்தீங்கன்னா பசுமை சூப்பர் மார்க்கெட்னு இருக்குது. அங்கே நான் வந்து திங்ஸ் வாங்குவேன். எம்ஆர்பி ரேட்டை விடவே ஒரு பத்து ரூபா பாஞ்சு ரூபா வந்து கம்மி பண்ணி தான் போடுவாங்க பில்லிங்கில். மோ ஓவராலாக நம்ம ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மளிகை சாமான் வாங்கினோம்னா அதுலேருந்து நமக்கு ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து லெஸ் ஆகி தான் வரும். நம்ம ரெகுலராக அங்கேயே பர்ச்சேஸ் பண்ணோம்னா பாயிண்ட்ஸ் மாதிரி ஏறிக்கிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து ஒரு த்ரீ மந்த் ஒன்ஸ் ஒரு டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்துச்சுன்னா நாம் ஏதாவது திங்ஸ் மாதிரி வாங்கிக்கலாம், இல்லைன்னா மளிகை பொருட்களே வாங்கிக்கலாம். இதே போல் தேவையான திங்ஸை ஒரு பேப்பரில் எழுதி லிஸ்ட் எடுத்துகிட்டு தான் போய் நம்ம வாங்கணும். அன்வான்டாக எந்த ஒரு பொருளுமே நம்ம பர்ச்சேஸ் பண்ணக்கூடாது. மோஸ்ட்லி இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் போனோம்னா நம்ம ஒரு பொருள் வாங்க போவோம், அங்கே போனால் ஒரு அஞ்சு பொருள் வாங்குற மாதிரி இருக்கும். அதில் வந்து நம்ம ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்ம லிஸ்ட் அவுட் பண்ண திங்ஸ் மட்டும் வாங்கிட்டு வரணும். ஆஃபர்ஸ் எல்லாம் நிறையா போட்டிருப்பாங்க, அது நமக்கு தேவையாக இருந்தால் மட்டும் வாங்கிக்கணும். ரேஷனில் பொருள் வாங்கினா அதை வந்து யூஸ் பண்ணணும். கோதுமையெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு கிலோ எட்டு கிலோ போல் நாம் க்ளீன் பண்ணி அரைச்சி வச்சுக்கலாம். அதில் சப்பாத்தி, பூரி அந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். அதே மாதிரி ரேஷன் அரிசியை வந்து சாப்பிட முடியாட்டியும் கூட இட்லி தோசைக்கு நம்ம மாவாட்டி வச்சுக்கலாம். காய்கறி வீக்லி ஒன்ஸ் நீங்கள் வந்து பக்கத்தில் ஏதாவது மார்க்கெட்டோ இல்லை சந்தையோ அந்த மாதிரி போட்டால் வீக்லி ஒன்ஸ் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வாங்குறதன் மூலமாக பார்த்தீங்கன்னா கடையில் கொடுக்குறத விடவே சந்தையில் வந்து அதிகமாகவும் தருவாங்க. டைமும் சரி மணியும் சரி நல்லாவே சேவ் பண்ண முடியும். இந்த மாதிரி நம்ம மெயின்டைன் பண்ணோம்னா டெய்லி என்ன சமைக்கணும் அப்படிங்கிற டென்ஷனே இருக்காது. வீக்லியாக ஒரு சார்ட் போட்டு நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாம். இன்னும் எப்படியெல்லாம் சிக்கனமாக இருக்கலான்ட்டு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.